காலை வணக்கம். என்னை இதுவரைக்கும் ஆதரிக்கும் அனைத்து சகோதரர் மற்றும் சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பதிவானது பற்றி நான் தமிழர் கட்சி தலைவர் சீமான் அவர்களை பற்றி. சீமான் அவர்கள் பத்தாண்டுகள் மேலாக கட்சி ஆரம்பித்து தமிழ் தேசியவாதி விடுதலை பிரபாகரன் பற்றி, அது மட்டும் அடித்தட்டு மக்களுக்காக ஒரு போராடக்கூடிய ஒரு போராளி என்று சொல்லலாம். கன்சிக்வென்ட்லி பல ஆண்டுகளாக யாருடையும் கூட்டணி வைக்காமல் தன்னுடைய பேச்சாற்றல், பேச்சு திறமையால் கட்சியை வளர்த்து எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு அளவுக்கு வைத்திருக்கின்றார். நானும் ஒரு கட்சியை சார்ந்தவன் என்ற முறையில், ஒரு ஆசிரியர் என்ற முறையில் என்னுடைய பதிவை நான் பதிவிட்டுள்ளேன். விஜயை கம்பேர் பண்ணும்போது சீமான் நூறு மடங்கு பெட்டர். ஏனென்றால் விஜய் ஒரு கூத்தாடி, ஒரு நடிகர், அவ்வளோதான். அவருக்கு இந்த மாசு என்பது சும்மா மாயபிம்பை. யாராரோ போய் சேர்ந்து ஏதோ பொறுப்பு கிடைக்கும், கட்சியில் பொறுப்பு கிடைக்கும், பெரிய ஆளாக வரலான்னு கனவு காண்றாங்க. அது நடக்காத ஒரு விஷயம். இப்போது நான் திரு சீமான் அவர்களை கேட்டுக்கொள்வது, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கமலஹாசன் தனி கட்சி ஆரம்பித்து தனியாக நின்று ஏதோ பெற்று அவர் ஏடிஎம்கே அரசியல் வராதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தார், ஓட்டை பிரித்து. அதே நிலைமை விஜய் இந்த ஆண்டு செய்ய உள்ளார். என்னுடைய ஆசை, என்னுடைய இது ரெக்வஸ்ட் ஃபார் you, நீங்கள் என்ன பண்ணணும், இத்தனை ஆண்டுகள் தனித்து நின்னீங்க, இப்போது கூட்டணி வச்சு ஏதாவது சம் எம்எல்ஏ சட்டசபைக்கு சென்று உங்களுடைய கோரிக்கைகளை நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதன் மூலயமா சட்டசபையில் நீங்கள் உங்கள் நிலைநிறுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒம்போதில் எம்பியிலையும் பார்லிமெண்ட்டுக்கு சென்று அதன் பிறகு வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் நீங்கள் தனித்து நின்று உங்களுடைய செல்வாக்கை பெறலாம். இது என்னுடைய கணிப்பு. உண்மையாலுமே தொண்டர்கள், உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்காகவே யாருக்கும் விலை போக மாட்டார்கள். அதே போல் ஏடிஎம்கே தொண்டர்கள் யாருக்கும் விலை போக மாட்டார்கள். டிஎம்கே அதே போல் தான். ஆனால் அந்த மிடில் இருக்கக்கூடிய புதிய ரசிகர்கள், அந்த இந்த சம் என்னன்னாக்கா யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு நடுத்தர நிலைமையில் இருக்கிறவங்க, கட்சி சாராதவங்க தான் ஒரு டிசைடிங் ஃபேக்டராக அமையுது. அந்த ஃபேக்டருக்கு இந்த தடவை வழிவிடக்கூடாதுன்றதுக்காக என்னுடைய ஆசை, நீங்கள் ஏடிஎம்கே அலைன்ஸில் சேர் சேர்ந்தால் போல் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரும். ஒரு மிகப்பெரிய ஒரு எம்எல்ஏ வந்து சட்டசபைக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதை நீங்கள் மறுசீலனை சொல்லி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.